அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு Bio-Botany Botany இருக்கக்கூடிய பாடங்களை சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் இரண்டுக்குமே பயன்படும். மேலே இடது மேலே பாருங்க, அஸ்ரப் பச்சை கலர் கோட்டில் அஸ்ரப், Asexual and sexual reproduction in plants, தாவரங்களில் பாலிலா இனப்பெருக்கம் மற்றும் பாலினப்பெருக்கம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சிடும். வேர்தண்டு இலை மூலம் எவ்வாறு பாலிலா இனப்பெருக்கம் செய்கிறது, மலர்கள் மூலம் எவ்வாறு பாலினப்பெருக்கம் செய்து கனிகள் விதைகளை உண்டாக்குகிறது அப்படிங்கிறத பற்றி படிக்கிறோம். ரெண்டாவது பாடம் கிளாசிக்கல் ஜெனட்டிக்ஸ், பாரம்பரிய மரபியல். இதில் மெண்டல் நெட்டை குட்டை கண்டுபிடிச்ச படம் போட்டிருக்கோம், அதை வச்சு ஞாபகம் வந்துடலாம். மெண்டல் ஏழு ஜோடி பண்புகள், ஒரு பண்பு கலப்பு, இரு பண்பு கலப்பு, முழுமையற்ற ஓங்குத்தன்மை, இதெல்லாம் எவ்வாறு ஜீன்கள் மூலம் கடத்தப்படுகின்றன அப்படிங்கிறத இந்த பாடத்தில் பார்க்குறோம். மூன்றாவது பாடம் C B I, chromosome basis of inheritance. இதில் மேலே பார்த்தீங்கன்னா குரோமோசோம் படம் போட்டிருக்கோம். குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரியம். குரோமோசோம் நான்கு குரோமேட்டிடுகளோட போட்டிருக்கோம். இதில் குரோமோசோமில் இணைப்பு, விலகுதல், பிணைப்பு, சடுதி மாற்றம் இதெல்லாம் எவ்வாறு இந்த குரோமோசோம்கள் நடைபெறுகிறது அப்படிங்கிறத இந்த பாடத்தில் பார்க்குறோம். இதுக்கு அடுத்தது நான்காவது பாடம் பிபிபிடி. மேலே டிஎன்ஏ போட்டிருக்கோம், நாலு வளையங்கள் மட்டும் போட்டிருக்கோம், நாலு எழுத்துக்களுக்காகவே. உயிர் தொழில்நுட்பியலின் நெறிமுறைகளும் நடைமுறைகளும், principles and process of biotechnology. இதில் டிஎன்ஏவை வெட்டி வேறொரு தாவரத்தினுடைய டிஎன்ஏவோட ஒட்டி எவ்வாறு பயனுள்ள தாவரங்களை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதுக்கு அடுத்தது ஐந்தாவது பாடம் பிடிசி, பிளான்ட் டிஷ்யூ கல்ச்சர். ஒரு தாவரத்தினுடைய செல்கள் அல்லது திசுக்களை வந்து ஒரு டெஸ்ட் டியூப்பில் போட்டு அதிலிருந்து எவ்வாறு ஒரு முழு தாவரத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்குறோம். இதுக்கு அடுத்தது ஆறாவது பாடம் பிஇ, பிரின்சிபிள்ஸ் ஆஃப் ஈக்காலஜி. சுற்றுச்சூழல், அதாவது பிரின்சிபல் சூழ்நிலையியல் கோட்பாடுகள். படத்திலே பாருங்க, ஒரு பக்கம் மரம் இலைகளோட இலைகள் இல்லாமலும் இருக்குது. வெப்பம், ஒளி, மண், காலநிலை, பல்வேறு சூழ்நிலைகள் எவ்வாறு சுற்றுச்சூழ்நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன அப்படிங்கிறத பற்றி நல்லா விரிவாக அதில் பார்க்குறோம். பிரின்சிபிள்ஸ் ஆஃப் ஈக்காலஜி அல்லது சூழ்நிலையியல் கோட்பாடுகள். அதுக்கு அடுத்தது ஏழாவது பாடம் ஈகோசிஸ்டம், இதில் காடு ஒரு சூழ்நிலை மண்டலம், குளம் ஒரு சூழ்நிலை மண்டலம், கடல் ஒரு சூழ்நிலை மண்டலம். இது மாதிரி சூழ்நிலை மண்டலங்கள் எவ்வாறு சூழ்நிலையில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதுக்கு அடுத்தது எட்டாவது பாடம் இஐ, எக்கனா என்விரான்மெண்டல் இஷ்யூஸ், சுற்றுச்சூழல் பிரச்சனைகள். மனிதனின் காலடி தடம் எவ்வாறு இருக்குதோ அதே மாதிரி மனிதனுடைய செயல்பாடுகள் காலடி தடம் போல அடுத்தடுத்த தலைமுறைகளையும் பாதிக்கிறாப்புல. வெப்ப உயர்வு, புவி வெப்ப உயர்வு, ஓசோன் இழப்பு, ஓசோன் படலம் ஓட்டை விழுதல், இது மாதிரி நிறைய பாதிப்புகளை உண்டாக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அவற்றுக்கான தடுப்பு முறைகள், தடுப்பு நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பாடத்தில் பார்க்குறோம். அடுத்த படத்தை நல்லா பாருங்க. பிளான்ட் பிரீடிங், தாவர பயிர் பெருக்கம். கோதுமை போட்டிருக்கும் படம் ஒரு உதாரணத்துக்கு. அதில் தாவரங்களில் எவ்வாறு பயிர் பெருக்க நுட்பங்களை பயன்படுத்தி பயிரை உற்பத்தியை பெருக்க முடியும் அப்படிங்கிறத அதில் பார்க்குறோம். இதுக்கு அடுத்தது கடைசி பாடம் பத்தாவது பாடம். இதில் நிலக்கடலை படம் போட்டிருக்கோம். நிலக்கடலை மாதிரி பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த தாவரங்களை பற்றி படிக்கிறோம். அதில் economically useful plants and entrepreneurial botany, பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும். அவ்வளவுதான். இப்போ வேற படத்தை பாருங்க. இதில் நீங்கள் பார்த்த படங்கள் இருக்காது, எழுத்துகள் மட்டும்தான் இருக்கும். இப்போ தலைகீழாக கூட நம்ம பார்க்கலாம். பத்தாவது பாடம் economically useful plants and entrepreneurial botany. இதில் என்ன படம் இருந்தது? நிலக்கடலை செடி. அதாவது பொருளாதார முக்கியத்துவம் உள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும். இதுக்கு அடுத்தது ஒன்பதாவது பாடத்தை பாருங்க. பிளான்ட் பிரீடிங், தாவர பயிர் பெருக்கம். என்ன படம் இருந்தது? கோதுமை செழித்து விளைந்திருந்த படம் இருந்தது. அதுக்கு அடுத்து எட்டாவது பாடத்தை பாருங்க. இதில் இஐ, என்விரான்மெண்டல் இஷ்யூஸ். என்ன படம் இருந்ததுன்னு ஞாபகம் இருக்குதா? காலடி தடம் போல மனிதர்கள் சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதையும் தடுப்பு நடவடிக்கைகளையும் பற்றி படிக்கிறது. அடுத்தது ஆறாவது பாடம் இஎஸ், ஈகோசிஸ்டம். ஒரு ஐந்தாறு மரங்கள் இருந்தது அந்த படத்துல. சூழ்நிலை மண்டலம், அந்த மண்டலத்துல விரிவா பத்தி பார்த்தது. அதுக்கு அடுத்தது ஆறாவது பாடம் பிரின்சிபிள்ஸ் ஆஃப் ஈக்காலஜி. என்ன படம் இருந்ததுன்னு தெரியுதுங்களா? ஒரு மரம் பாதி இலைகளோட இலைகள் இல்லாமலும் இருந்தது. சூழ்நிலையியல் கோட்பாடுகள். அதுக்கு அடுத்து ஐந்தாவது பாடம் பிடிசி, பிளான்ட் டிஷ்யூ கல்ச்சர், தாவர திசு வளர்ப்பு. ஒரு செல் அல்லது ஒரு திசுலேருந்து எவ்வாறு முழு தாவரத்தையும் உருவாக்குவது அப்படிங்கிறத பற்றி படித்தோம். அடுத்தது நாலாவது பாடம் நான்கு எழுத்துக்கள், Principles and process of biotechnology. என்ன படம் இருந்ததுன்னு ஞாபகம் இருக்குங்களா? டிஎன்ஏ வெட்டி ஒட்டி இணைக்கும் தொழில்நுட்பத்தை பற்றி படிக்கிறது. அடுத்தது C B I, chromosome basis of inheritance, chromosome அடிப்படையிலான பாரம்பரியம். என்ன படம் இருந்ததுன்னு ஞாபகம் இருக்கா? குரோமோசோம் நான்கு இழைகளோடு, நான்கு குரோமேட்டிடுகளோடு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பாடம் கிளாசிக்கல் ஜெனட்டிக்ஸ், பாரம்பரிய மரபியல். என்ன படம் இருந்தது? நெட்டை குட்டை செடி, மெண்டல் ஆய்வுக்கு பிறகு வந்த பாடம். அதுக்கு அடுத்து ஒன்றாவது பாடம் அஸ்ராப், asexual and sexual reproduction in plants, தாவரங்களில் பாலிலா இனப்பெருக்கம் மற்றும் பாலினப்பெருக்கம். என்ன படம் இருந்ததுன்னு ஞாபகம் இருக்குங்களா? தண்டு இனப்பெருக்கம் செய்தல், மலர்கள் மூலமாக கனிகள் விதைகள் உண்டாகிறது உண்டாகிறது அந்த படம் இருந்தது. Thank you. இப்போ அதுக்கு அடுத்த டெஸ்ட் உங்களுக்கு என்னன்னா, ஆறாவது பாடம் பெயர் என்ன, என்ன படம் இருந்தது? நல்லா பாருங்க. பிஇ, பிரின்சிபிள்ஸ் ஆஃப் ஈகாலஜி, சூழ்நிலையியல் கோட்பாடுகள். மரம் பாதி இலைகளோடும் இலைகள் இல்லாமலும் இருந்தது. இதுக்கு அடுத்தது எட்டாவது பாடம் என்ன? கவனிங்க, எங்க இருக்குது? Red, very good. E I, environmental issues, சூழ்நிலையியல் பிரச்சனைகள், சுற்றுச்சூழல் பிரச்சனைகள். அடுத்தது மூணாவது பாடம் பிரவுன், என்ன இருந்தது? C B I, chromosome basis of inheritance, நான்கு குரோமேட்டிடுகளுடன் கூடிய படம். குரோ அதாவது இணைப்பு, விலகுதல், சடுதி மாற்றத்தை பற்றி படிக்கிற பாடம். இதுக்கு அடுத்தது பத்தாவது பாடம் எது? மஞ்சள். என்ன இருந்தது? Economically useful plants and entrepreneurial botany, பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும். என்ன படம் இருந்தது? நிலக்கடலை. Very good. ஐந்தாவது பாடம் எது? Light green. என்ன இருந்தது? பிடிசி, பிளான்ட் டிஷ்யூ கல்ச்சர், ஒரு டெஸ்ட் டியூப்ல செடி வளர்க்குற மாதிரி. டெஸ்ட் டியூப்ல தான் வளர்க்கணும்னு இல்லை, வேற கோனிக்கல் ஃப்ளாஸ்க்லேயே வேற ஏதோ ஒரு உபகரணத்துலையும் வளர்க்கலாம். தாவர திசு வளர்ப்பு. இது மாதிரி நிறைய படிக்கும் நேரத்தை பாதியாக குறைக்கக்கூடிய வழிமுறைகள் என்கிட்ட நிறையா இருக்குது. அடுத்தடுத்த வகுப்புகளில் பார்ப்போம். மிக சிறப்பாக படியுங்கள். Thank you.